இன்றைக்கி நம்ம mushroom paneer bhurji எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சப்பாத்தி ரொட்டிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ப்ரெட்டுக்கெல்லாம். இப்போ இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போம். காளான் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். நல்லா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பொடி பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடி பொடியாக நறுக்குங்க. அப்போ தான் வெங்காயம் பன்னீரோட நான் ஒழுங்காக சேரும், ஒன்றா சேரும். காளான் 200 கிராம் எடுத்திருக்கேன். பன்னீர் 150 கிராம் எடுத்திருக்கேன். தக்காளி வந்து 2 தக்காளி அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது நல்லா ஒன்றும் சேரணுன்றதுக்காக அரைச்சி எடுத்திருக்கேன். வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கினது ஒரு கப்பு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி கட் பண்ணது, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளைப்பூடு கட் பண்ணது, சீரகம் ஒரு டீஸ்பூன், மல்லி கொஞ்சம், மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு வச்சுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது அந்த பன்னீரை வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்ருங்க. சின்ன ரொம்ப நுணுக்கணும், ரொம்ப மிக்சியில் போடுற அளவுக்கு வேண்டியதில்லை, மசிச்சு விட்டாப்பில் செஞ்சுருங்க. அப்போ தான் அது வெங்காயம் தக்காளியோடு ஒன்றா சேரும். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சீரகத்தை போட்டுக்கலாம். இப்போது வெள்ளைப்பூடு இஞ்சி போடுறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 3 நிமிஷம் எடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டுக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுருங்க. இப்போ தக்காளியும் சேர்த்துக்கிட்டலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு, அந்த பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ காளானை போட்டு கிண்டி விட்டு மூடி வச்சுருங்க கொஞ்சம் நேரம் வேகிறதுக்கு. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். இப்போ வேணுங்கிற அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வந்து மூடி இருக்கட்டும். அடுப்பை கூட வச்சுருங்க. இப்போ பாருங்கள், தண்ணிலாம் நல்லா வத்திடுச்சு. நல்லா கலர் வந்துருச்சு. தக்காளி அரைச்சி ஊற்றினதுனால நல்லா பழமாக சிகப்பாக இருக்கிற தக்காளி எடுத்தேன், அதனால நல்லா கலர் கூட வந்துருச்சு. மிளகாப்பொடி கூட அரை ஸ்பூன் தான் போட்டேன். இப்போ கடைசியாக இதை போட்டுடலாம் பன்னீரை.
இப்போ நல்லா கிண்டி விட்டுருங்க. மல்லியில் போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், காளான் paneer bhurji ரெடி ஆயிடுச்சு. இப்போ பன்னீர் காளான் புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.